ஜாதகத்தை வந்து டெஸ்டினியா நினைக்காதீங்க.
ம்.
அதுல ஒரு விஷயம் போட்டிருக்குன்னா கட்டாயம் அது உங்களுக்கு நடந்தே தீரணும்ன்றது உங்க தலையெழுத்து கிடையாது.
கிடையாது.
இன்ஃபேக்ட் தலையெழுத்து அப்படின்ற ஒரு விஷயமே நீங்க உங்க மண்டையில எழுதிக்கிறது தான். உங்க தலையில நீங்க எழுதிக்கிறது தான் உங்களோட தலையெழுத்தே தவிர ஜாதகம் அதுக்கு எந்த விதத்திலையும் கான்ட்ரிபியூட் பண்ணாது, அது எதுவுமே பண்ணாது அப்படின்றத நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்.
ஓ! சரி.
ஜாதகம் உங்களுக்கு வந்து சாதகத்தையும் சொல்லும், பாதகத்தையும் சொல்லணும் சொல்லும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையை அமைச்சுக்க வேண்டியது உங்களோட கடமை அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன்.
சரி.
இப்போ நீங்க பாருங்க, அற்ப ஆயுளுக்கு ஒரு ஃபார்முலா சொன்னேன்ல, அதே ஜாதக அமைப்பு தான் மிக தீர்க்க ஆயுள் வரைக்கும் வாழ்றாங்கல்ல, தொண்ணூறு வயசு தாண்டி, நூறு வயசு தாண்டி, நூத்தி பத்து வயசு தாண்டி வாழ்றாங்க இல்லையா, அவங்களுக்கும் இதே ஜாதக அமைப்பு தான் இருக்கு.
ம், ம். ஆமா. அப்படியா?
ஒன்னு ஆறு எட்டு இந்த ஜாதக காம்பினேஷனை நீங்க சர்வசாதாரணமா மிக நீண்ட ஆயுள் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க இல்லையா, அவங்களோட ஜாதகத்துல நீங்க பார்க்கலாம்.
ம். ம். ஓகே.
இதே புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரம் அந்த ஜாதகத்துல சம்பந்தப்பட்டிருக்கும்.
ம்.
எய்தர் லக்ன புள்ளியாவோ ராசி நட்சத்திரமாவோ லக்னாதிபதி என்ற நட்சத்திரமாவோ இருக்கும்.
சரி.
ஸோ இப்போ இது எது வந்து இவங்களோட ஆயுளை தீர்மானம் பண்ணுது? இவங்க தான் தீர்மானம் பண்றாங்க. இந்த ஜாதக காம்பினேஷன் அற்பாயுள் கொண்ட ஒரு ஜாதக காம்பினேஷன் உங்களோட ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா ஒரு நாற்பது வயசு வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
ம், ம்.
தேவையில்லாத டிராவல் பண்ணாதீங்க, தேவையில்லாத ரிஸ்கை வாழ்க்கையில எடுக்காதீங்க.
ம்ஹ்ம்.
அந்த forty or fifty years cross பண்ணிட்டீங்கன்னா அதோட ஹண்ட்ரட் தான்.